புதுசா ஒரு வெக்கம் முளைக்குது, குடிச்சா ஒரு வெப்பம் அடிக்குது.
தமிழில் ரொம்பவே பாப்புலரான ஆக்டர் தான் விஜயகுமார். ஆக்டர் விஜயகுமார் அவர்களோட ரெண்டாவது பொண்ணான அனிதாவோட மகளான தியாவோட வெட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு. சென்னையில் இருக்கிற ஒரு ரெசார்ட்டில் தான் இவங்களோட வெட்டிங் நடந்திருக்கு. தியாவோட வெட்டிங்க்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேரில் போய் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. தியாவோட வெட்டிங் செலிப்ரேஷன்ஸ் கிட்டத்தட்ட ஃபோர் டேஸாக நடந்துச்சு. மெஹந்தி, ஹால்தி, ரிசப்ஷன், என்கேஜ்மெண்ட்னு எல்லா ஃபங்க்ஷனையும் ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு முகூர்த்தம் நடந்திருக்கு. முகூர்த்தம்லையும் நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் நம்மளோட சேனல் சார்பாக தியாக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு Star Bytes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.
யாரோடு இல்லாத போல நம்ம கிட்ட.